வாழ்க. ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவன் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். காலை ஜெபத்தினில் கடவுள் வழியினில் கர்த்தர் தோன்றிவிட்டார். நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவன் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். புனித மாமரி புண்ணியவதியின் முதல்வனாக பூமியில் தோன்றி கல்லிடையோரத்தில் கடுங்குழி சாரலில் தந்தையின் நடுவினிலே நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவன் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். யூதேய நாட்டின் சந்ததியாக சூசையப்பரின் சுந்தர மகனார். யூதேய நாட்டின் சந்ததியாக சூசையப்பரின் சுந்தர மகனார். சுத்த மனித மனித குலத்திலே தேவன் தோன்றிவிட்டார். இயேசு தேவன் தோன்றிவிட்டார். பாவ மன்னிப்பு தருகின்ற தேவன், பகலும் இரவாய் திகழ்கின்ற தேவன், காற்றாய் மழையாய் கடலாய் அலையாய் ஊற்றாய் உயிராய் உலகத்தின் ஒளியாய் உத்தமர் தோன்றிவிட்டார். இயேசு முத்தமர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன்னிலுவே நம் ஆண்டவன் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். ஆமென்.